வணக்கம். Silverfish வலைவலி மூலமாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆரோக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா, நோய் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதில் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே ஆரோக்கியத்துக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு osho கிட்ட கேட்டால் osho வந்து இல்லைன்னு சொல்கிறாரு. ஆரோக்கியம் அப்படின்றது இயல்பான ஒன்று, அதில் திணிக்கப்படுற ஒன்று தான் வந்து நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த லிங்கை நான் ஷேர் பண்ணுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். சரி, இதை பற்றியெல்லாம் இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். என்ன அவசியம் அப்படின்னா, சமீபத்தில் எனக்கு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை சரி செய்ய நான் ஒரு மருத்துவர்கிட்ட போனேன். அந்த மருத்துவர் வந்து நம்ம osho சொல்கிற மாதிரி ஆரோக்கியத்துக்காக மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவர். இந்த ட்ரீட்மெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த டெஸ்ட்டு, ரிப்போர்ட்டு எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி நோயை குணமாக்க எந்த ஒரு மருந்து மாத்திரைகள், ஊசி இதெல்லாம் தேவையில்லை. பொதுவாக நம்ம வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா எந்த நோய்க்காக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அதுக்காக சில மெடிசின்லாம் சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ அந்த மெடிசின்ஸ்னால நமக்கு சில சைடு எஃபெக்ட் உருவாகி வேறு சில வியாதிகளையும் உருவாக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் எந்த நோய்க்கு போனீங்களோ அந்த நோய் வந்து முழுவதுமாக குணமாகி நீங்கள் முன்னேறி வெளிவர்றதை நீங்கள் உணர முடியும். யார் அந்த மருத்துவர், என்ன மருத்துவ முறை அது, அதே மாதிரி எனக்கு என்ன ஆச்சு, குணமாச்சா இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக எல்லாருக்கும் வந்து தலை சுற்றல் அப்படின்ற ஒன்று வந்து எல்லாருக்குமே வந்திருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே தலை சுற்றுது, அதே மாதிரி கீழே குனிஞ்சு நிமிர்ந்தா தலை சுற்றுது, இல்லை வந்து சாப்பிடாமல் இருந்தால் தலை சுற்றுது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணோன்னா தலை சுற்றுது அப்படின்ற அந்த தலை சுற்றுது தலை சுற்றுதுன்றதை நம்ம அடிக்கடி எல்லாருமே சொல்லுவோம். ஸோ இது வந்து காமனாக எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான். எனக்கு வந்த தலை சுற்றல் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படி அப்படின்னா, அந்த தலை சுற்றல் வந்துருச்சு அப்படின்னா ஒரு 3 நாள்லேருந்து ஒரு 6 நாள் 7 நாள் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். எப்படி அப்படின்னா கண்டினியூஸாக படுத்த படுக்கையாகவே இருப்பேன், எழுந்திருக்க முடியாது. ரெஸ்ட் ரூம் கூட யாராவது என்னை கூட்டிகிட்டு தான் போகணும். சாப்பிட்றது படுத்துக்கிட்டே பெட்டில் சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 வருஷமாக ஒரு 6-7 தடவை இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என்னால் கண்ணை கூட திறக்க முடியாது, கண்ணை திறந்தாலே தலை சுத்தும். இந்த மாதிரி இருக்கும்போது என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம பொதுவாக படுத்திருந்தோம்னா மொபைலை பார்ப்போம், இல்லை வந்து ஏதாவது புக்கு படிப்போம், டிவி பார்ப்போம். என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த 3 நாளும் நான் படுத்த படுக்கையாக எதுவுமே செய்யாமல் படுத்திருப்பேன். இப்படி ஒரு சூழ்நிலை. இது வந்து சடனாக உருவானதான்னு கேட்டால் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தே கொஞ்சம் கழுத்து வலி இதெல்லாம் வந்து இருந்தது. அதோட தொடர்ச்சியாக இந்த தலை சுற்றல் வந்து வந்திருக்கு.
ஸோ பொதுவாக நான் வந்து மருத்துவமனைகளுக்கு ரொம்ப போக மாட்டேன். டயட்லேயே இப்படியே சரி பண்ணலாம், இப்படி தான் நான் வந்து யோசிப்பேன். அதனால எனக்கு வந்து ரொம்ப சிவியராக போகல. அப்பப்போ வரும்போது அந்த 3 நாள் 4 நாள் 5 நாள் அப்படி இருக்கும். அப்புறம் நான் வந்து எழுந்திரிச்சு நார்மலாக ஆகிடுவேன். நான் பாட்டு என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப எனக்கு கவலையாயிருச்சு. நம்ம ஏன் இப்படி ஒரு தாங்க முடியாத இந்த ஒரு பிரச்சனையோட நம்ம ஏன் வந்து உயிர் வாழணும்? இது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து யாரையாவது சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது அந்த நேரத்தில். எதுக்கு நம்ம இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப வருத்தப்பட்டு, இறைவா நீ என்னை வந்து ஏதாவது வேலை இருந்தால் இந்த உலகத்தில் எனக்குன்னு செய்ய வேண்டிய ஏதாவது இருந்தால் வச்சுக்கோ, இல்லைன்னா வந்து நான் உயிர் வாழணும்னு அவசியம் இல்லை, எனக்கு ஆசையும் இல்லை, என் உயிரை வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு ஸ்டேஜுக்கு போவோம் இல்லையா, அப்படி ஒரு கவலையில் வந்து நான் ஒரு நாள் இருந்தேன். அந்த அன்னைக்கு எனக்கு ஒரு விடை கிடச்சிது. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலம், திருமதி சரளா அப்படின்றவங்க மூலம் வந்து ஒரு மருத்துவரை பற்றி தெரிஞ்சுது. அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த மருத்துவரை நான் போய் சந்தித்தேன். ரொம்ப நேரம் பேசினார். பொறுமையாக வந்து என்னென்ன பிரச்சனை, நம்மளோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும், என்ன மாதிரி டயட்லாம் நம்ம சாப்பிட்றோம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்குது, நைட்டு எப்படி தூங்குகிறோம், எல்லாமே பேசினார் பொறுமையாக. எந்த ஒரு அவசரமும் இல்லை, வெளியில் யாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு நிற்கலை, அடுத்த patient வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னலாம் ரொம்ப நேரம் பேசினார். பேசிட்டு அவங்களே அவங்களுடைய சிகிச்சை முறையிலேயே எப்படி அப்படின்னா நமக்கு என்னென்ன வியாதிகள் இருக்குன்னு அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நான் போனது தலை சுற்றலோடு, ஆனால் அவங்க வந்து என்னை செக் பண்ணிவிட்டு என்னுடைய உடம்பையே பரிசோதித்து இன்னும் சில வியாதிகள் உங்களுக்கு பெரிய வியாதிகள் கிடையாது, டைஜஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி சில சில விஷயங்கள் அதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு ஒரு 2 மாதங்கள் 8 சிட்டிங், வாரத்துக்கு ஒரு நாள் போகிற மாதிரி என்னென்ன நமக்கு இருக்கோ எல்லாத்தையும் கேர் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்க அந்த 2 மாதத்தில். இந்த சிகிச்சை முறையில் வந்து மருந்து மாத்திரைகள் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய உணவின் மூலமே வந்து சரி பண்ணுறாங்க. நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோன்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு diet பிளான் கொடுத்துட்றாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இப்போ நம்ம வந்து சூரியனையே பார்த்துருக்க மாட்டோம், வாக்கிங் அப்படின்றதே நமக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் என்னென்ன, எவ்வளோ நேரம் நீங்கள் செய்யணும், டெய்லியும் எந்த நேரத்தில் செய்யணும், ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. என்னென்னலாம் நீங்கள் செய்யணும், என்னென்னலாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணும்போது. ஸோ ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் இந்த life style changes, food habit, இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பண்ணும்போது நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வந்து தெரியுது. நம்ம வியாதிகள் குணமாகி ஆரோக்கியத்தை நோக்கி நம்ம வந்து பயணம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஆரோக்கியமான உணவு முறைகள், இந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் நம்ம வந்து தொடர்ந்து எப்பயும் வந்து ஆரோக்கியமாக நம்ம வந்து இருக்கலாம். இந்த சிகிச்சை எப்படி இருந்தது அப்படின்னா, எனக்கு வந்து சிகிச்சை கொடுக்கும்போது அந்த நம்மளுடைய கால் பாதத்தை அழுத்தி தான் சிகிச்சை கொடுப்பாங்க. கால் பாத அழுத்த சிகிச்சைன்னு சொல்லிட்டு அதை கொடுக்கும்போதே வேற என்ன வியாதிகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. எனக்கு செஞ்சது வந்து இந்த footreflexology அப்படின்னு சொல்லப்படுற இந்த பாத அழுத்த சிகிச்சை. அது மட்டும் இல்லாமல் dorntheraphy அப்படின்ற ஒரு தெரப்பியும் செய்யப்பட்டது. எனக்கு வந்து 2 மாதத்திற்கு சிகிச்சை தேவைப்பட்டது. 8 சிட்டிங் போனேன். இந்த 2 மாதங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது நம்ம என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லாம் என்னென்ன மாறுதல்கள் நம்ம பண்ணணும், எல்லாத்தையுமே நமக்கு வந்து எழுதி நீட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதோடு சேர்த்து இந்த ட்ரீட்மெண்ட்டையும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம என்ன வியாதிக்கு வந்தோமோ அந்த வியாதி, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன வியாதியெல்லாம் நமக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்களோ அந்த வியாதிகள், இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகி ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டை நோக்கி நம்ம போவோம். அதாவது இங்கே நோயை மட்டும் குணப்படுத்துறது இல்லை, நோய்க்கான மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு குணப்படுத்துறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆரோக்கியத்தை நோக்கி நம்ம நகர்ந்துட்டுருக்கோம் அப்படின்றது வந்து நமக்கே புரிய ஆரம்பிக்கும். வாழ்நாள் முழுவதும் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதிக்காக நம்ம வந்து வாழ்நாள் முழுவதும் மெடிசன் எடுக்க நம்ம தயாராக இருக்கோம், எடுத்துட்டும் இருக்கோம். அதனால வர்ற சைடு எஃபெக்டையும் பார்த்துட்ருக்கோம், அதுக்கு சிகிச்சை அளிச்சிட்ருக்கோம், என்னென்னவோ செய்கிறோம் நம்ம. ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவு பழக்கம், நம்மளுடைய வாழ்வியலில் சிறு சிறு மாற்றங்கள், இதெல்லாம் ஏன் நம்ம செய்ய தயாராக இருக்க மாட்டேங்கிறோம் அப்படின்ற கேள்வி வந்து எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நம்ம என்னென்னமோ டெஃபினேஷன்லாம் சொல்கிறோம். தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது வந்து முதல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது தான் அப்படின்றதும் எனக்கு புரிஞ்சுது. இங்கே வர்ற எல்லாருக்கும் ஒரே மாதிரி சிகிச்சையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வந்து மருத்துவரை பார்த்து பேசினதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்க வியாதிக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு பண்ண வைக்கிறாங்க. மொத்தத்தில் ஒரு integratedhospital அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மருத்துவர் திரு யுவபாரத் அவர்கள், இயற்கை மருத்துவர். இந்த விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதன் மூலம் இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ உங்களில் யாராவது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், எந்த மருத்துவரை பார்க்கலாம், எந்த மருத்துவ முறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவரை சந்தித்து நமக்கு இருக்கிற கேள்விகளெல்லாம் கேட்டு நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது. ஸோ கூடிய விரைவில் doctor யுவபாரத் அவர்களோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.
ஸோ இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, கழிவு தேக்கம் தான் வியாதி அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
ஸோ நீங்கள் எந்த வியாதியை எடுத்துட்டாலும் கழிவின் தேக்கம்.
ம்.
நோய் வரத்துக்கு முன்னாடி என்ன உணவு சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அதே தான் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு நம்ம ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கறதுன்றது முடியாத ஒரு காரணம்.
அந்த ஓகே.
பிரச்சனையில தீர்வு வரணும்னா இந்த பழக்கத்தை தான் மாற்றணுமே தவிர அதே பழக்கத்தோட மாத்திரை அடிஷ்னலாக போட்டுக்கிட்டா உங்களுக்கு 100% தீர்வு கிடைச்சிருன்னு கிடையாது.
ஓகே.
ஒரு நோயாளியாகவே நீங்கள் அது அந்த மனசோட பிரச்சனை வலி தான் உடம்புல எக்ஸ்பிரஸ் பண்ணும்.
அப்போ
குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அதிகமாக கவலையோ இல்லை ஏதோ ஒரு க்ரீஃப் வச்சுருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணுன்னா யூட்ரஸில் ஃபைப்ராய்டாக ஃபார்ம் ஆகுது.
பண்ணிக்கணும்.
பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஓகே. ம்.
ஸோ உடலின் மொழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வியாதின்றது சுகருன்றது ஒரு பெரிய வியாதியாக தான் இப்போ அப்படியே பார்த்துட்டு அது ஒரு பெரிய வியாபாரமாக ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம் நம்ம.
உடலின் மொழி. ஆ. ம். ஓகே. இத நீங்க ம்.
அது ஒரு தலைவலியை விட ஒரு சாதாரண சரி பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஸோ 3 சாப்பாடு முக்கியமாக காரணமாக இருக்குது. வெள்ளை அரிசி, கோதுமை மாவு, பால்.
ம். ஓகே.
ஸோ இந்த மூணுமே டைப் 2 டயபிட்டிஸுக்கு முக்கியமான காரணம்.
அதே மாதிரி தான்.
காலைல டீ காஃபி சாப்பிட்றீங்க, அதுவே ஜீரணம் இருக்காது.
ம்.
உடனே இட்லி தோசை, மறுபடியும் ஒரு டீ காஃபி லஞ்சு. அந்த காஃபிக்கு தேவையான வேலையை நம்ம பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
காஃபியில் இருக்கிற சுகரை ஜீரணம் பண்ணுறதுக்கே வேலை பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
உடனே ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம்னா 4 இட்லிக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 1லேருந்து 2 மணி நேரம் நடக்கணும். ஒரு நடக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டயபெட்டிஸை 30 to 90 டேஸில் ரிவர்ஸே பண்ணிடலாம்.
ம். ஸோ அப்போ அத ஓகே.
அதுக்கப்புறம் லைஃப் லாங் அப்படியே மெயின்டைனும் பண்ணிக்கலாம் டயட்லேயே.